ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் எந்தெந்த நடிகர்கள் ஓவர்சீஸில் வந்து இருபது மில்லியனை வந்து அவங்களோட ப படங்கள் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து பாலிவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தோம்னா அமீர்கான் வந்து அஞ்சு படங்கள், அமீர்கானோட படங்கள் அஞ்சு படங்கள் வந்து இருபது மில்லியனை கிராஸ் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாருக்கானோட அஞ்சு படங்கள் இருபது மில்லியனை கிராஸ் பண்ணியிருக்கு. சல்மான் கானோட மூணு படங்கள் வந்து இருபது மில்லியனை கிராஸ் பண்ணியிருக்கு. தமிழில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டுமே ஒரு மூணு படங்கள் வந்து கிராஸ் பண்ணியிருக்கு இருபது மில்லியனை. அதே மாதிரி தெலுங்கில் பிரபாஸ் அவரோட படங்கள் வந்து ரெண்டு படங்கள் வந்து கிராஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரன்பீர் கபூர் ரெண்டு படங்கள், ரன்வீர் சிங் வந்து ரெண்டு படங்கள், இவங்களோட இவங்க மட்டுமே வந்து இருபது மில்லியனை வந்து ஓவர்சீஸில் கிராஸ் பண்ணியிருக்கிறதா அவங்க பாக்ஸ் ஆஃபீஸில் போட்டிருக்காங்க. இதில் தமிழ்லேருந்து மட்டுமே வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் மட்டுமே, வேறு எந்த நடிகரும் கிடையாது. சொல்லுவாங்க, நான் உச்சத்தில் இருக்கேன், வானத்தில் இருக்கேன், சந்தில் இருக்கேன், பொந்தில் இருக்கேன்பாங்க. அப்படி எல்லாம் வசனம் பேசுவாங்க. அந்த மாதிரி நடிகர் எல்லாம் வந்து வசனம் பேசுறதுக்கு தான் லாய்க்கு. தலைவர் மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன ரெக்கார்டு பண்ண சொல்லுங்க, ஒன்றும் கிழிக்க முடியாது. ஆ தலைவர் தலைவர் தான், இமயம் இமயம் தான். ஆ சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் பால்வாடி பசங்க.